ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஷீரடி தரிசனம் செய்ய கடன் வாங்கி செல்லாதே, என்னை கடன்காரன் ஆக்காதீர், உனக்கு தேவையானது உன்னை வந்தடையும். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாய் வேதத்தினுடைய தலைப்பு. சரி, பாபா என்ன சொல்றார் அப்படின்னுட்டு பார்ப்போமா? அதாவது கோவிந்த் தாமோதர் பண்டிட் அப்படின்றவர் ஒரு சின்ன கிராமமான ஃபால்சே அப்படின்ற இடத்துல வாழ்ந்துட்டு வந்தாரு. கோவிந்த் அவருடைய மகளுக்கு ஏத்த பொருத்தம் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கவலைப்பட்டார். ரெண்டு வருஷமா இங்கேயும் அங்கேயும் தன்னுடைய மகளுக்காக நல்ல ஒரு மாப்பிள்ளை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அடிக்கடி அவர் மூணு மாசம் வந்து விடுமுறை எடுத்துக்கிட்டு இது சம்பந்தமா தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களெல்லாம் சந்திச்சு பேசிக்கிட்டு இருந்தார். தன்னுடைய மகளுக்கு வரம் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனா என்ன செஞ்சும் அவருடைய மகளுக்கு எந்த ஒரு வரனும் வரல. ஒரு நாள் என்ன பண்றார் அப்படின்னா, அவர் தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு போனார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. அந்த பேச்சுவார்த்தை என்னாச்சு அப்படின்னா, அப்படியே திசை மாறி மகாராஷ்டிராவில் இருக்கிற சிறந்த ஞானிகளை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. கோவிந்தராவுடைய நண்பர் பாபாவை பத்தி பேசினார். அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது கோவிந்தராவுடைய நண்பர் திடீர்னுட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, கோவிந்தராவ், உங்களுடைய மகளுக்கு பதினஞ்சு நாட்கள்ல வந்து திருமணம் நடந்தது அப்படின்னா நாம ஷீரடிக்கு போலாம், பாபாவுடைய தரிசனத்தை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். கோவிந்தராவும் அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டு சரி அப்படின்னு சம்மதம் சொன்னார். கோவிந்தராவ் ஆச்சரியப்படுற விதத்துல தெற்கு ஹைதராபாத்ல இருந்து ஹர்தேக்கர் குடும்பத்தினர் அவருடைய வீட்டுக்கு வந்தாங்க. அந்த குடும்பத்தினர் அவங்களுடைய மகனுக்கு பொருத்தமான ஒரு பெண்ணை தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆக ரெண்டு குடும்பத்தாருக்கும் பிடிச்சு போகவே திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, அடுத்த முகூர்த்தத்திலேயே கோவிந்தராவுடைய மகளுக்கு திருமணம் முடிவு செய்யப்பட்டு திருமணமும் நல்லபடியா நடந்து முடிஞ்சுது. இது எல்லாமே கோவிந்த் அவர் வந்து எங்கேயும் அலையாம தானாவே அவர்கிட்ட வந்தது. கோவிந்தருடைய நண்பர் இது மாதிரி திருமணம் பதினஞ்சு நாட்களுக்குள்ள நடந்து முடிஞ்சது அப்படின்னா பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்றத கோவிந்துக்கு நினைவுபடுத்தினார். ஷீரடியிலேருந்து புறப்படுறதுக்கு முன்னாடி கோவிந்தராவ் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய நண்பர்கிட்ட இருந்து ஒரு முப்பது ரூபாய் கடனை வாங்கிக்கிட்டார். ஷீரடிக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, மாருதி மந்திருக்கு போயிட்டு அங்கேருந்து வந்து துவார்காமாய்க்கு போனாங்க. இவங்க வந்து துவார்காமாய்க்கு போன அந்த நேரத்துல பாபாவும் அவருடைய பக்தர்களும் லெண்டிபாவுக்கு போயிருந்தாங்க. துவாரகாமாயினுடைய கருவறைக்கு போயிட்டு நிம்பாருக்கு வந்து நமஸ்காரம் செஞ்சு கொஞ்ச நேரம் அங்க உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ அங்க கூடியிருந்த பக்தர்கள் எல்லாரும் வந்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, லெண்டிபாவுக்கு வந்துட்டு போகும்போது பாபா ரொம்ப கோவத்துல இருந்தாரு, அதனால அவர் வரத்துக்குள்ள சபா மண்டபத்துல வந்து உட்கார்ந்துக்கோங்க, இல்லைன்னா வந்து பாபாவால நீங்க அடியை கூட வாங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
பக்தர்கள் அறிவுரையை கேட்டு கோவிந்த் என்ன பண்றார் அப்படின்னா சபா மண்டபத்துல வந்துட்டு உட்கார்ந்துகிட்டார். பாபாவுக்காக காத்திருந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு பாபா லெண்டிபாகில இருந்து வந்து ஊர்வலத்தோட துவாரகாமாய்க்குள்ள நுழைஞ்சார். அந்த ஊர்வலத்தை வந்த எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருந்தாங்க. பாபாவுடைய முகத்திலையும் எந்த ஒரு கோபமும் தெரியல. துவாரகாமாயில உட்கார்ந்திருந்த பக்தர்கள் எல்லாருமே இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு சந்தோஷம் அடைஞ்சாங்க. துவாரகாமாயுடைய கருவறைக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி பாபா அவர் குளிக்கிறதுக்கு வந்து தண்ணி கொண்டு வர சொன்னார். அந்த நேரத்துல பாபா துவாரகாமாயுடைய படிகள்ல நின்னுக்கிட்டு இருந்தார். அவருடைய பக்தர்கள் தண்ணியை கொண்டு வந்து பாபாவுடைய திருவடிகளை வந்து ஊற்றினாங்க. கோவிந்த்ராவ் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாபாவுடைய அந்த பாத தீர்த்தத்தை வந்து பருகினார். அதுக்கப்புறமா அவர் துவாரகாமாய்க்குள்ள போய் பாபாவுக்கு தேங்காய், வெற்றிலை, பாக்கு மற்றும் ஒரு ரூபாய் தட்சிணை வந்து கொடுத்தார். அதுக்கப்புறமா என்ன பண்ணார் அப்படின்னா பாபாவுடைய பாதத்துல தன்னுடைய தலையை வச்சு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினார். நீ உன்னுடைய தலையை வச்சு என்னுடைய பாதத்துல வந்து வைக்க வேண்டியது இல்லை, தூரத்துல இருந்து நமஸ்காரம் பண்ணினா கூட அது என்னை வந்து சேர்ந்துரும் அப்படின்னு பாபா சொன்னார். இதை கேட்ட கோவிந்தராவ் மறுபடியும் பாபாவுக்கு நமஸ்காரம் பண்ணினார். பாபா மறுபடியும் அதே வார்த்தைகளை சொன்னார். ஒரு ரூபாய் தட்சிணையை பார்த்த பாபா, எனக்கு இன்னும் ஒரு ரூபாயை கொடு அப்படின்னு கேட்டார். ஏன் நீங்க ஒரு ரூபாய் மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னுட்டு பாபா கேட்டார். கோவிந்த் என்ன பண்ணார் அப்படின்னா இன்னொரு ரூபாயை கொடுத்தார். அப்படி கொடுக்கும்போது அந்த ரூபாயை வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட கொடுத்து பாபா கிட்ட கொடுக்க சொன்னார். அப்போ பாபா அவர்கிட்ட வந்து ஒரு ரூபாயை கொடுக்காத, தன்னுடைய பாக்கெட்ல இன்னொரு ரூபாய் இருக்கு அப்படின்னுட்டு பாபா அவரை பார்த்து சொன்னது வந்து உண்மைதான். கோவிந்த்ராவ் பாபாவுக்கு தட்சணையா கொடுத்த அந்த ஒரு ரூபாய் வந்து எடுத்துக்கிட்டார் பாபா. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து என்ன பண்ணார் அப்படின்னா தூக்கி வந்து சுண்டி போட்டார். அப்போ கோவிந்த்ராவை பார்த்துக்கிட்டே நான் உங்களுக்கு முப்பது ரூபாய் கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னார். இதை பாபா பல முறை வந்து திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். உண்மையில பார்க்க போனா பாபா கோவிந்த்ராவுக்கு கடன் படலாம் இல்லை. ஆனா கோவிந்த்ராவ் தன்னுடைய நண்பர்கிட்ட இருந்து ஷீரடி யாத்திரைக்காக முப்பது ரூபாய் வந்து கடன் பட்டிருந்தார். அப்போ என்னாச்சுன்னா பாபு சாஹேப் ஜோகுடைய சகோதரி பாபாவுடைய தரிசனத்துக்காக வந்திருந்தாங்க. பாபா அவங்க கிட்ட தன்னுடைய நலனை பத்தி விசாரிச்சார். அப்போ பாபா என்ன கேட்டார் அப்படின்னா, பாபு சாஹேப் எங்க அப்படின்னுட்டு கேட்டார். பாபு சாஹேப் தூங்கிக்கிட்டு இருக்கிறத தன்னுடைய சகோதரி சொன்னாங்க. அப்போ பாபாவுடைய பக்தர் ஒருத்தர்கிட்ட என்ன சொல்றார் அப்படின்னா, நாராயணன், அந்த பாபு சாஹேப் இங்க வந்தார் அப்படின்னா அவருக்கு நல்ல ஒரு அடியை கொடுங்க அப்படின்னு சொன்னார். என்கிட்ட இருந்து மூணுலிருந்து நான்காயிரம் ரூபாய் வரைக்கும் வந்துட்டு அவர் வாங்கிக்கிட்டாரு, அதை எனக்கு திரும்பி கொடுக்கவே இல்லை. எனக்கு திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு, ஆனா கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொன்னார். இந்த வார்த்தையை கேட்ட உடனே கோவிந்துக்கு ரொம்பவும் வியப்பாயிடுச்சு.
ஏன்னா பாபா சொல்ற அந்த தொகையை பாபு சாஹேப் அப்படின்றவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுக்கறதா வந்து வாக்கு கொடுத்திருந்தாரு கோவிந்த். ஆனா அது வரைக்கும் அவர் அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்கல. கோவிந்த்ராவ் கிளம்புறதுக்கு நேரம் வந்தப்போ பாபா அவரை பார்த்து, நான் உங்களுடைய வரேன் அப்படின்னு சொன்னார். இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் என்னை ரொம்ப தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு சொன்னார். பாபா என்ன சொல்றாரு அப்படின்றது கோவிந்த்ராவுக்கு புரியல. அப்போ ஷாமா என்ன பண்றாரு அப்படின்னா, பாபா உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்றது உண்மைதான், பாபா உங்க கூட இருக்கிறது அப்படின்றது நீங்களே உணர்வீங்க, அதனால அவர் அங்கதான் இருக்காரு அப்படின்னு சொன்னார். கோவிந்த்ராவ் ஷீரடிக்கு வரத்துக்கு முன்னாடி ஷாமா கோவிந்த்ராவுடைய கிராமமான ஃபால்சேக்கு போயிருந்தார். அந்த நேரத்துல கோவிந்த்ராவ் ஷாமாவை அழைச்சிண்டு எல்லா இடத்துக்கும் போயிருந்தார். இதைத்தான் ஷாமா கோவிந்த்ராவுக்கு நினைவுபடுத்தினார். அதுக்கப்புறமா பாபா கோவிந்த்ராவுக்கு உதிய கொடுத்தும் தன்னுடைய நெற்றியில வந்து உதிய இட்டு விட்டும் தான் ஷீரடியிலிருந்து கிளம்புறதுக்கான அனுமதியை வந்து கொடுத்தார். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சாய் வேதம் என்ன சொல்கிறது அதை பத்தி கேட்போமா? அதாவது கோவிந்த்ராவும் அவருடைய நண்பரும் பாபாவை பத்தி பேசினாங்க இல்லையா? அவருடைய நண்பர் தாம் பாபா மேல வச்சிருந்த நம்பிக்கையின் காரணத்தால இப்படி பதினஞ்சு நாட்களுக்குள்ள கோவிந்த்ராவுடைய மகளுக்கு திருமணம் முடிஞ்சுட்டா ஷீரடிக்கு வந்து பாபாவை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருடைய நம்பிக்கைக்கு தகுந்தார் மாதிரியே அந்த திருமணமும் பதினஞ்சு நாட்களுக்குள்ள நடந்து முடிஞ்சது. பாபாவே அந்த திருமணத்துக்கான ஏற்பாடை பதினஞ்சு நாட்களுக்குள்ள செஞ்சு கொடுத்திருக்காரு அப்படின்றது நமக்கு புரிய வருது. ஏன் அப்படின்னா கோவிந்த்ராவ் முன்னாடி மாதிரி எங்கேயும் வரம் தேடி அலையெல்லாம் இல்லை. ஆனா அவர் ஷீரடிக்கு வந்து பாபாவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா எல்லாம் பாபாவுடைய அனுகிரகத்தால எந்த ஒரு சிரமமும் இல்லாம அலைச்சலும் இல்லாம உடனடியே நடந்து முடிஞ்சுது. இது எல்லாத்துக்கும் காரணம் கோவிந்த்ராவும் அவருடைய நண்பரும் பாபா மேல வச்சிருந்த நம்பிக்கை தான். அதே மாதிரி பாபாவை பார்க்கறதுக்கு முப்பது ரூபாய் கடன் வாங்கியிருந்தார் கோவிந்த்ராவ். பாபாவுக்கு தன்னுடைய பக்தர்கள் கடன் வாங்கி தன்னை ஷீரடியில வந்து பார்க்கறது அப்படின்றத அவர் விரும்ப மாட்டார். இதை பத்தி நாம ஸ்ரீ சாய் சச்சரிதத்திலும் படிச்சிருந்திருப்போம். அதே மாதிரிதான் கோவிந்த்ராவுக்கும் நடந்தது. பாபா பல முறை அவர் முப்பது ரூபாய் கடன் பட்டு இருக்கிறதா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனா பாபா எப்பவும் கோவிந்த்ராவுக்கு கடன் பட்டதே கிடையாது. கோவிந்த்ராவ் தன்னுடைய நண்பர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்ட அந்த முப்பது ரூபாயை தான் பாபா அப்படி சொல்லி காமிச்சாரு. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்துல தன்னுடைய பக்தர்கிட்ட பாபு சாஹேபுக்கு நல்ல ஒரு அடியை கொடுக்க சொல்லியிருக்காரு. பக்தர்கள் இது போல கடன் வாங்கி திருப்பி கொடுக்காம இருக்கிறது அப்படின்றது பாபாவுக்கு பிடிக்காது அப்படின்றதும், அப்படி செய்யறவங்க மேல பாபா அதிகமா கோவப்படுவார் அப்படின்றதும் இந்த நிகழ்வுல இருந்து நமக்கு புரிய வருது. அதனால கோவிந்த்ராவ் இப்படி கஷ்டப்பட்டு கடன் வாங்கிக்கிட்டு தன்னை பார்க்க வர்றதுனால பாபாவே கோவிந்த்ராவோட வர்றதா சொல்றாரு. இதுதான் கோவிந்த்ராவுக்கு புரியல. அதாவது ஷாமா கோவிந்த்ராவுடைய கிராமத்துக்கு போயிருக்காரு. நாம எல்லோருக்கும் தெரியும், பாபா ஒரு இடத்துக்கு வரேன் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஷாமாவை அனுப்பி வைப்பார். ஷாமா வந்தா பாபா வந்த மாதிரி அவங்களுக்குள்ள அப்படி ஒரு பந்தம் இருந்தது. ஆக கோவிந்த் ராவ் ஷீரடிக்கு வரத்துக்கு கடன் வாங்கிக்கிட்டு வர வேண்டியது ஆச்சு. அதனால பாபாவே தான் கூட வரதா சொல்றாரு. இதனால அவர் மத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கவும் தேவையில்லை, அதை திருப்பி கொடுக்கறதுக்கும் தேவையில்லை அப்படின்றதுக்காக தான் பாபா அந்த மாதிரி சொல்றாரு. ஆக இந்த saivedam பதிவுல இருந்து நாம எல்லோரும் வந்து கோவிந்த் மற்றும் அவருடைய நண்பர் பாபா மேல வச்சிருந்த அந்த நம்பிக்கையை நாம கத்துக்கணும். அதே போல கடன் ஏதும் வாங்கக்கூடாது அப்படின்றதும், அப்படி வாங்கிக்கிட்டு பாபாவை பார்க்கறதுக்காக போகக்கூடாது அப்படின்றதும், யாத்திரைக்கு போகக்கூடாது அப்படின்றதும் பாபா நமக்கு போதிக்கிறாரு. அதே நேரத்துல அப்படி நாம பாபாவை ஷீரடியில தரிசனம் செய்ய முடியல அப்படின்னா பாபாவை நாம நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது, அவரை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது பாபாவே நம்மளை தேடி நம்ம கிட்ட வருவார் அப்படின்றதும் இந்த நிகழ்வின் மூலமா நமக்கு தெரிய வருது. மீண்டும் மற்றொரு saivedam பதிவில் சந்திப்போம். நன்றி. ஜெய் சாய்ராம்.